அத்தியாயம் எட்டு. பல்லக்கில் யார்? அந்த மந்திராலோசனை கூட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. வந்தியத்தேவன் ஒரு மறைவுல இருந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்துக்குள்ள ஒருவருக்கொருவர் பேசி விவாதித்து கொண்டு இருக்காங்க. பல குரல்கள் ஒன்னா சேர்ந்து ஒலித்ததால அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்றது வந்தியத்தேவனுடைய காதுல சரியா விழல. அந்த சமயம் சம்புவரையர் சத்தமா சொல்றாரு, பழுவூர் மன்னர் கேட்டதுக்கு நாம மறுமொழி சொல்ல வேண்டாமா? தலைக்கு தலை பேசிக் கொண்டிருந்தால் என்ன ஆவது? இரவு மூன்றாம் ஜாமம் ஆரம்பமாகிவிட்டது. அதோ சந்திரனும் வந்துவிட்டது அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல கூட்டத்துல இருந்து ஒரு குரல் மெல்லமா ஒலிக்குது. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன மாதிரி இங்க இருக்கிற பலருக்கும் அதே சந்தேகம் இருக்கலாம். பழுவூர் தேவர் கோபப்படலைன்னா அதை பத்தி கேட்க விரும்புறேன். இந்த கம்மலான குரல் வரவும், இப்ப பேசுறது வணங்காமுடியார் தானே? எழுந்து நன்றாக வெளிச்சத்துக்கு வரட்டும், பழுவேட்டரையர் சொல்றாரு. ஆமா, நான் தான் இதோ வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். என்னுடைய கோபத்தையெல்லாம் நான் போர்க்களத்துல காட்டுறது தான் வழக்கம். பகைவர்கிட்ட காட்டுறது தான் வழக்கம். என்னோட சிநேகிதர்கள் கிட்ட காட்ட மாட்டேன். அதனால எது கேட்கணுமோ மனம் விட்டு தாராளமா கேளுங்க. பழுவேட்டரையர் இப்படி சொல்லவும், அப்படின்னா கேக்குறேன், சுந்தரச்சோழ மகாராஜாவோட பேருல பழுவேட்டரையர் என்ன ஒரு குற்றம் சொன்னாரோ அதே குற்றத்தை தான் பழுவேட்டரையர் மேலையும் சிலர் சொல்றாங்க. அதை நான் நம்பாட்டாலும் இந்த சமயத்துல அதை பத்தி கேட்டு தெளிவுபடுத்த விரும்புறேன். வணங்காமுடியார் இப்படி சொல்றாரு. அது என்ன, எப்படி, விவரம் சொல்லுங்க கேப்போம். பழுவூர் தேவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை மணந்து கொண்டது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வணங்காமுடியார் ஆரம்பிக்கவும் சம்புவரையர் குறுக்கிட்டு, வணங்காமுடியார் இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுல நான் ஆட்சேபனை தெரிவிக்கிறேன். நம்மளுடைய மாபெரும் தலைவர், நம்மளுடைய பிரதம விருந்தாளி, இந்த மாதிரி அசந்தர்ப்பமான கேள்வி கேட்கறது கொஞ்சமும் தகாத காரியம். சம்புவரையர் கொஞ்சம் கோபமாவே சொல்றாரு. சம்புவரையரை பொறுமையா இருக்கும்படி நான் கேட்டுக்கிறேன். வணங்காமுடியார் கேட்க விரும்புறத தாராளமா கேட்கட்டும். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டே இருக்கிறத விட அதை கீறி வெளிப்படையா கேட்கறது நல்லது.
ஐம்பத்தைந்து வயசுக்கு அப்புறமா நான் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணது உண்மைதான். அதை தாராளமா நான் ஒப்புக்கொள்றேன். ஆனா நான் தான் கலியுக ராமவதாரம்னு சொல்லி நான் எப்பவுமே சொன்னதில்ல. ஏகபத்தினி விரதன்னு நான் சொன்னதில்ல. அந்த பெண்ணை நான் காதலிச்சேன், அந்த பெண்ணும் என்ன காதலிச்சா. பழந்தமிழ்நாட்டு முறைப்படி இஷ்டப்பட்டு மணந்து கொண்டோம். இதுல என்ன தவறு? பழுவேட்டரையர் கேட்கிறாரு. ஒரு தவறும் இல்லை, ஒரு தவறும் இல்லை. பல குரல்கள் கூட்டத்திலிருந்து எழும்புது. மனம் புரிந்து கொண்டது தவறுன்னு நான் சொல்லல. நம்மள யாருதான் ஒரு தார விரதம் கொண்டவர்கள்? ஆனா ஆனா வணங்காமுடியார் இன்னும் மேல ஏதோ கேட்கணும்னு விருப்பப்பட்டு அந்த பேச்சை அப்படியே இழுக்கிறாரு. ஆனால் என்ன, தயங்காமல் மனதை திறந்து கேட்டு விடுங்கள். புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த இளையராணியோட சொல்ல எல்லா காரியங்கள்லயும் பழுவேட்டரையர் கேட்டு நடக்கிறதா சார் சொல்றாங்க. ராஜரீக காரியங்கள்ல கூட இளையராணியோட யோசனையை கேட்பதாதான் சொல்றாங்க. தாம் போற இடங்களுக்கெல்லாம் இளையராணியையும் அழைத்து போறதா சொல்றாங்களே. இப்ப கூட்டத்துல ஒரு சிரிப்பு சத்தம் எழும்புது. சம்புவரையர் குதித்து எழுந்து, சிரிச்சது யாரு? உடனே முன்னாடி வந்து சிரித்ததற்கான காரணத்தை சொல்லணும். கோபமா கர்ஜித்து தன்னுடைய உறைவாள வெளியே எடுக்கிறாரு. நான் தான் சிரிச்சேன், பதற வேண்டா சம்புவரையரே. பழுவேட்டரையர் தான் தான் சிரிச்சதா சொல்றாரு. உடனே வணங்காமுடியாரே, தாலி கட்டி மணந்த மனைவியை நான் போற இடத்துக்கெல்லாம் அழைத்து போறது ஒரு குற்றமா? அந்த மாதிரி நான் பல இடங்களுக்கு அழைத்து போவது உண்மைதான். ஆனா ராஜரீக காரியங்கள்ல இளையராணியோட பேச்ச கேட்கறதுன்றது அது மட்டும் பிசகு. அதை நான் ஒரு நாளும் பண்ணதில்லை. அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் பழுவேட்டரையர் எங்களுக்கு நிவர்த்தி பண்ணணும். அந்த புறத்துல இருக்க வேண்டிய பல்லக்கு இங்க நம்ம அந்தரங்க ஆலோசனை நடத்தக்கூடிய இடத்துல ஏன் வந்திருக்கு? பல்லக்கிற்குள்ள யாராவது இருக்காங்களா? இல்லையா? இல்லைன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கனைப்பு சத்தம் கேட்டுச்சே, ஒரு வளையல் குலுங்குற சத்தமும் கேட்டுச்சே, அதெல்லாம் எங்கிருந்து வந்தது? வணங்காமுடியார் ஒரு வழியா அவர் மனசுல இருந்த சந்தேகத்தை கேட்டே விட்டார். இந்த மாதிரி வணங்காமுடியார் கேட்டதும் அந்த கூட்டத்துல ஒரு விதமான நிசப்தம். பலருடைய மனசுலயும் இருந்த இதே எண்ணங்கள், இதே கேள்வி. வணங்காமுடியாரை எதிர்த்து பேச யாருக்குமே அங்க துணிவு வரல. சம்புவரையருடைய உதடுகள் மட்டும் ஏதோ முணுமுணுத்தது. ஆனா அவருடைய வாயிலிருந்தும் எந்த வார்த்தையும் வெளியே வரல. அந்த நிசப்தத்தை கிழித்து பழுவேட்டரையர் கணீர்னு பேசுறாரு. சரியான கேள்வி. மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டவன். இந்த கூட்டம் களைவதற்கு முன்னால் உங்கள் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். இன்னும் அரை நாளிகை பொறுத்திருக்கலாம் அல்லவா? அவ்வளவு நம்பிக்கை என்னிடம் உங்களுக்கு இருக்கிறதல்லவா?
பழுவேட்டரையர் கேட்கிறாரு. பொறுத்ததே பொறுத்தீங்க, ஒரு அரை நாழிகை பொறுத்துருங்க. உங்களுடைய கேள்விக்கு உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்றேன். பழுவேட்டரையர் இப்படி சொன்னவும், இருக்குது இருக்குது, பழுவேட்டரையரிடம் எங்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது பலரும் அந்த கூட்டத்துல சொல்றாங்க. மத்தவங்களை காட்டியும் பழுவேட்டரையர்கிட்ட எனக்கு பக்தியும் மரியாதையும் குறைவோன்னு யாரும் எண்ண வேண்டாம். அவர்தான் மனசை திறந்து கேள்வியை கேட்க சொன்னாரு, அதனால் தான் கேட்டேன். மத்தபடி அவர் என்ன கட்டளை இட்டாலும் அதை செய்யறதுக்கு நான் சித்தமா இருக்கிறேன். இந்த கணத்துல என்னுடைய உயிரை கொடுக்க சொன்னா கூட நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன். வணங்காமுடி முனையரையர் இப்படி சொல்றாரு. வணங்காமுடியாரோட மனசு எனக்கு தெரியும். நீங்க எல்லாரும் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மரியாதையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல எதுக்காக கூடினோமோ அதை பத்தி நம்ம முதல்ல முடிவு பண்ணலாம். சுந்தர சோழ மகாராஜா நீடூழி இந்த உலகத்துல வாழ்ந்து சோழ சாம்ராஜ்யத்தை ஆளட்டும். ஆனா ஒருவேளை அவருக்கு ஏதாவது நேர்ந்துட்டா நம்ம வைத்தியருடைய வாக்கு, ஆனா ஒருவேளை அவருக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால், வைத்தியர்களுடைய வாக்கு பலித்து விட்டால், சில நாட்களாக தோன்றி வரக்கூடிய அந்த தூமகேது போன்ற உற்பாதங்கள் பலித்துவிட்டால், அடுத்தபடியா இந்த சோழ சாம்ராஜ்யத்தோட பட்டத்துக்கு உரியவர் யாருங்கிறத நாம தீர்மானம் செய்ய வேணும் இல்லையா? அது விஷயமா தங்களுடைய கருத்து தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய கருத்துக்கு மாறாக சொல்லக்கூடியவர் இந்த கூட்டத்துல யாருமே இல்ல. இல்ல இல்ல இல்ல, அது சரியில்லை. ஒவ்வொருவரும் சிந்தித்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். சில பழைய செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். மகா வீரரும் மகா ஞானியும் புண்ணிய புருஷனுமான கண்டராதித்த தேவர் யாரும் எதிர்பாராத வண்ணம் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் காலமானார் இல்லையா? அதே சமயம் அவருடைய புதல்வர் மதுராந்தக தேவர் ஒரு வயது குழந்தையா இருந்தாரு. அதனால அவருடைய தம்பி அரிஞ்சிய தேவர் பட்டத்துக்கு வரணும்னு சொல்லி திருவாய் மலர்ந்து விட்டு போயிருக்காரு. இது அவருடைய தர்ம பத்தினியும் பட்ட மகிழ்ச்சியுமான செம்பியன் மாதேவி நமக்கு சொன்னாங்க. அதன்படியே அரிஞ்சிய சோழரும் முடிசூட்டி சக்கரவர்த்தி பீடத்துல இருந்தாரு. ஆனா விதிவசமா அரிஞ்சய சக்கரவர்த்தி சோழ சிம்மாசனத்துல ஒரு ஆண்டுக்கு மேல இல்ல. அரிஞ்சய சோழருடைய மூத்த புதல்வர் பராந்தக சுந்தர சோழர் அப்போ இருபது வயது காளை பருவத்துல இருந்தாரு. அதனால ராஜ்யத்துடைய நன்மையை கருதி மந்திரிகளும் சாமந்தகர்களும் குறுநில மன்னர்களும் நகர தலைவர்களும் கூற்ற தலைவர்களும் சேர்ந்து யோசித்து பராந்தக சுந்தர சோழருக்கு முடிசூட்டினோம். அதை குறித்து யாரும் இப்ப வருத்தப்படல. ஏன்னா சுந்தர சோழ மகாராஜா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நெறி தவறாம நாட்டை ஆண்டுகிட்டு தான் வந்தாரு.
நம்ம எல்லாம் நல்லா மதித்து யோசனை கேட்டு ராஜ்யபாரம் ஏற்று நடத்தினாரு. அதனால சோழ ராஜ்யம் விஸ்தரித்து எல்லா இடமும் விரிந்துதான் கிடந்தது. இப்ப சுந்தர சோழ மகாராஜாவோட உடல்நிலை கவலைக்கிடமாயிருக்கு. இந்த நிலைமையில அடுத்தபடி பட்டத்துக்குரியவர் யாரு? கண்டராதித்த தேவருடைய திருக்குமாரர் மதுராந்தகர் இப்ப பிராயம் வந்து ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடியவரா இருக்காரு. அறிவினாலும் கல்வியினாலும் குணத்தாலும் பக்தி சிரத்தையினாலும் எல்லா விதத்திலையும் பட்டத்துக்கு தகுதியானவரா இருக்காரு. ஆனா அவரை விட ஒரு வயது இளையவரான ஆதித்த கரிகாலர் சுந்தர சோழருடைய புதல்வர், காஞ்சியில வடதிசைப்படையோட சேனாபதியா இருக்காரு. இந்த இருவரில யார் பட்டத்துக்கு வருவது நியாயம்? குலமுறை என்ன? மனுநீதி என்ன? தமிழகத்துடைய பழமையான மரபு என்ன? மூத்தவருடைய புதல்வர் மதுராந்தகர் பட்டத்துக்கு வருவது நியாயமா, அல்லது இளையவருடைய பேரர் பட்டத்துக்கு வருவது முறையா? நீங்க ஒவ்வொருவரும் உங்களுடைய கருத்தை மனம் விட்டு சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். பழுவேட்டரையர் இப்படி சொல்லவும், மூத்தவராகிய கண்டராதித்தருடைய புதல்வர் மதுராந்தகர் தான் பட்டத்துக்கு உரியவர், அதுதான் நியாயம், தர்மம், முறைமை சம்புவரையர் சொல்றாரு. என்னுடைய அபிப்பிராயமும் அதுவே, என் கருத்தும் அதுவே. அந்த கூட்டத்துல உள்ள ஒவ்வொருத்தரும் இப்படி சொல்றாங்க. உங்களுடைய அபிப்பிராயம்தான் என்னுடைய அபிப்பிராயமும். மதுராந்தகருக்குத்தான் பட்டம் உரியது. ஆனா அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக நம்ம ஒவ்வொருவரும் பிரயத்தனம் செய்ய சித்தமா இருக்கோமா? உடல் பொருள் ஆவிய துறந்து போராட சித்தமா இருக்கோமா? இந்த நிமிஷத்துல துர்காதேவியோட பாதத்துல ஆணையிட்டு அந்த மாதிரி சபதம் செய்ய நாம சித்தமா இருக்கிறோமா? பழுவேட்டரையர் கேட்கும்போது அவருடைய குரல்ல அதுவரைக்கும் இல்லாத ஒரு ஆவேசம் தெரியுது. கூட்டத்துல கொஞ்ச நேரம் மௌனம் குடிகொண்டது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சம்புவரையர் சொல்றாரு, அவ்விதமே தெய்வ சாட்சியா சம்மதம் கூற சித்தமா இருக்கிறோம். ஆனா சபதம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நீங்க தெளிவுபடுத்தணும். நாம எல்லாம் மதுராந்தகருக்குத்தான் பட்டம்னு முடிவு பண்ணாலும் அவர் என்ன நினைக்கிறாரு? மதுராந்தகருடைய கருத்து என்ன இதுல? சிங்காதனம் ஏறி ராஜ்யபாரத்தை ஏற்க அவர் சித்தமா இருக்கிறாரா? கண்டராதித்தருடைய தவ புதல்வர் இந்த உலக வாழ்க்கையே வெறுத்து சிவபக்தியில பூரணமா ஈடுபட்டிருக்கிறது தான் எல்லாருக்கும் தெரியுமே. ராஜ்யத்துல அவருக்கு விருப்பம் இல்லைன்னு பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய அன்னையார் செம்பியன் மாதேவியும் தன்னுடைய புதல்வர் பட்டத்துக்கு வர்றதுக்கு விரோதமா இருக்கிறதா தானே எல்லாரும் சொல்றாங்க. நீங்க இது பத்தின உண்மையை எங்களுக்கு தெளிய வைக்கணும். சம்புவரையர் பழுவேட்டரையர் கேக்குறாரு. சரியான கேள்வி, சரியான நேரத்துல தான் கேட்டிருக்கீங்க. இதை தெளிவுபடுத்தக்கூடிய கடமை எனக்கு இருக்கு.
நான் இதை முன்னாடியே சொல்லி இருக்கணும், ஆனா தாமதமா சொல்றதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. ஒரு பீடிகைய போட்டுக்கிட்டு பழுவேட்டரையர் ஆரம்பிக்கவும், செம்பியன் மாதேவி தன்னுடைய ஏக புதல்வனை ராஜ்யபார ஆசையிலிருந்து திருப்பி சிவபக்தி மார்க்கத்துல செலுத்துறது ஊருக்கே தெரிந்த விஷயம்தான். ஆனா அதுக்கான காரணம் என்னங்கிறது நாடும் அறியாது, மக்களும் அறியாது. மதுராந்தகருக்கு ராஜ்யம் ஆளக்கூடிய ஆசை ஒருவேளை இருந்தா அவருடைய உயிருக்கே ஆபத்து வரலாம்னு பயந்து போய்தான் செம்பியன் மாதேவி அவர் சிவபக்தி மார்க்கத்திலேயே இருக்க வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. பழுவேட்டரையர் இப்படி சொல்லவும், ஆகா அப்படியா, பல குரல்கள் அந்த கூட்டத்துல கேக்குது. ஆமா, பெற்ற தாய்க்கு தன்னுடைய ஒரே புதல்வன் சிம்மாசனம் ஏறணுன்ற ஆசையை காட்டிலும் தன்னுடைய பிள்ளை உயிரோட இருக்கணுங்கிற ஆசை தானே அதிகமா இருக்கும். ஆனா அன்னையோட வாக்குதான் தெய்வத்தின் வாக்குன்னு ஏற்று நடக்கக்கூடிய மதுராந்தகர் தன்னுடைய மனச பக்தி மார்க்கத்துல, தன்னுடைய அன்னைக்கு விருப்பமான சிவபக்தி மார்க்கத்திலேயே ஈடுபடுத்திக்கிட்டாரு. ஆனா சில காலமா அவருடைய மனது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வருது. இந்த சோழ சாம்ராஜ்யம் தனக்குரியது, அதை பராமரிப்பது தன்னுடைய கடமைங்கிற எண்ணம் அவருடைய மனசுலயும் வேரூன்றி இருக்கு. நீங்க எல்லாரும் அவரை ஆதரிக்கிறதா தெரிஞ்சா தக்க சமயத்துல பகிரங்கமா முன் வந்து அத அவர் தன்னுடைய வாயாலேயே சொல்றதுக்கும் சித்தமா இருக்கிறாரு. இதுக்கு என்ன அத்தாட்சி? உங்களுக்கெல்லாம் திருப்தி தரக்கூடிய அந்த அத்தாட்சிய இப்பவே நான் அளிக்கிறேன். அளித்தால் இங்க இருக்க எல்லாரும் பிரமாணம் செய்ய தயாரா இருக்கீங்க தானே? கூட்டத்துல பல குரல்கள். இருக்கிறோம் இருக்கிறோம், நாங்க பிரமாணம் செய்ய தயாரா இருக்கிறோம். யாருடைய மனதிலும் வேற எந்தவித சந்தேகமும் இல்லையே? இல்லை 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 இல்லை. அப்படின்னா நீங்க எல்லாரும் கேட்ட அத்தாட்சி இப்பவே கொண்டு வரேன். வணங்காமுடி முனையரையருடைய சந்தேகத்தையும் நான் இப்பவே தீர்த்து வைக்கிறேன். பழுவேட்டரையர் இதே மாதிரி சொல்லிக்கிட்டு எழுந்து கம்பீரமா நடந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பல்லக்கு பக்கமா போறாரு. இளவரசே, பல்லக்கின் திரையை விலக்கிக் கொண்டு வெளியே எழுந்தருள வேண்டும். தங்களுக்காக உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்ய சித்தமான இந்த வீராதி வீரர்களுக்கு தங்களுடைய முக தரிசனத்தை தந்தருள வேண்டும். மிகவும் ஒரு பணிவான குரல்ல பழுவேட்டரையர் அந்த பல்லக்கு பக்கமா போய் நின்னு சொல்றாரு. மேல்மாட தூண்ல அந்த மறைவுல உட்கார்ந்து இத ஒரு வார்த்தை விடாம கேட்டுக்கிட்டு இருந்த வந்தியத்தேவனும் ஆர்வத்தோட தன்னுடைய கண்ணை இமைக்காம கீழே பாக்குறான். பல்லக்குடைய திரைய முன் போலவே ஒரு கை விளக்குது. அது ஒரு பொன்வண்ணமான கரம்.
இதுக்கு முன்னாடி பார்த்த அதே செக்கச்சிவந்த கரம். ஆனா அவன் இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ வளையல் அப்படின்னு நினைச்சது உண்மையிலே வளையல் இல்ல, அது ஆண்கள் அணியக்கூடிய கங்கணம். அந்த கங்கணத்தை தான் வந்தியத்தேவன் வளையல்னு நினைச்சிருக்கான். அடுத்த நிமிஷம் பூரண சந்திரனையொத்த ஒரு பொன்னான முகம், மன்மதனையொத்த ஒரு உருவம் அந்த பல்லக்கிலிருந்து வெளியே வந்து எல்லாரையும் பார்த்து புன்னகை புரிந்தபடியே நிக்குது. ஆகா, கண்டராதித்த தேவருடைய குமாரர் இளவரசர் மதுராந்தகரா இது? பல்லக்கு உள்ள இருந்ததுனால அது ஒரு பெண்ணாக இருக்கும்னுலாம் நான் நினைச்சேன். என்ன ஒரு பெரிய தவறு! தான் தவறு செய்த மாதிரிதான் அந்த ஆழ்வார்க்கடியானும் அத பெண்ணுன்னு நம்பி ஏமாந்து போயிருக்கணும். ஆழ்வார்க்கடியான நினைச்ச உடனே வந்தியத்தேவன் தன்னை அறியாம அந்த மதில் மேல பாக்குறான். ஆனா மரத்துடைய நிழல் விழுந்ததுனால அங்க என்ன இருக்குன்றது வந்தியத்தேவனுக்கு சரியா தெரியல. ஆழ்வார்க்கடியானோட தலை அங்க இருக்குதா இல்லையா எதுவுமே வந்தியத்தேவனுக்கு சரியா தெரியல. ஆனா அதுக்குள்ள கீழே மதுராந்தகத்தேவர் வாழ்க, பட்டத்து இளவரசர் வாழ்க, வெற்றிவேல் வீரவேல் ஆவேசமான முழக்கங்கள் எல்லாம் கிளம்புது. கூட்டத்துல இருந்த எல்லாரும் மதுராந்தகரை பார்த்த உடனே எழுந்து நின்னு தங்களுடைய வாள் வேல் எல்லாத்தையும் உயர தூக்கி பிடித்து அந்த மாதிரி கோஷமிடவும் இது வந்தியத்தேவன் பாக்குறான். இதுக்கு மேல அங்க இருந்தா அது ஏதாவது ஆபத்துல கொண்டு போய் முடியலாம். அதனால விரைவா தான் படுத்திருந்த அதே இடத்துக்கு திரும்பியும் வந்து படுத்து தூங்குறான். விடியிற பொழுது இன்னும் என்னென்ன கேள்விகள், என்னென்ன அதிசயங்கள், என்னென்ன முடிச்சுகள்லாம் வச்சிருக்குன்றத வரக்கூடிய அத்தியாயங்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். ponniyin selvan, நான் உங்க மீனா பாலா. தொடர்ந்து என்னோட கேளுங்க.